ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு ஈஸியாக மீன் குழம்பு டக்குன்னு பண்ணுறது. இப்போ நம்ம வந்து வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஈஸியாக, அதாவது ஒரு பேச்சுலராக இருக்கட்டும், ஒரு பிகினர்ஸ் இப்போ வந்து செய்ய போகிறாங்க, மீன் வாங்கணும், எப்படி குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு டக்கு டக்குன்னு ஒரு ரெசிபி இது. இது ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம், கஷ்டமாக இருக்காது. என்னென்னா இதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல நம்ம மீன் என்ன மீன் வேணாலும் எடுத்துக்கோங்க. மீன் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ வந்து கழனி தண்ணி ரெண்டாம் தண்ணி மூணாம் தண்ணியும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து புளி, பழைய புளியும் புது புளியும் இந்த மீனுக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவு தான். இதுக்கு தேங்காய் அரைக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, இதை இதை ரெண்டும் அரைச்சிட்டிங்கன்னா தக்காளி வந்து கசக்கி விடணும். கசக்கி விடுறதுக்கு சமயத்தில் மசியாது. அதனால என்ன பண்ணுறீங்க, இந்த தேங்காவும் தக்காளியும் மிக்சியில் அரைக்க அரைக்க போகிறீங்க. இது மட்டும்தான் அரைக்கிறது உங்களுக்கு. அதுக்கப்புறம் மாங்காய் இருந்தால் போட்டுக்கோங்க, ஆப்ஷனல் தான். பச்சை மிளகாய் ஆப்ஷனல் தான். சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், கருவேப்பிலை. இது தாளி போடுங்க, இல்லைன்னா கடுகு, ஜீரகம், வெந்தயம் மூணுமே தாளிச்சுக்கோங்க. தாளி போடகம் என்கிட்ட இருக்குது, அதனால போடுறேன். இது இல்லைன்னு பேச்சுலர் இந்த மாதிரி சமைக்கும் போது டக்குன்னு இந்த தாளி போடகத்துக்கு யோசிக்காம நம்ம என்ன பண்ணலாம், மே கடுகு, வெந்தயம், ஜீரகம் மூணும் தாளிச்சுக்கலாம். தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்க போகிறோம். இவ்வளோ தான் தேவை இதுக்கு. இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்க போகிறோம். மாங்காய் ஆப்ஷனல் தான், மாங்காய் இருக்குன்றதுனால கிடைக்குதுங்கிறதுனால நாங்கள் போட்டு போட போகிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து இதை எப்படி நம்ம கரைச்சிட்டு ரெடி பண்ணிட்டு குழம்புல ஊற்ற போகிறப்ப எப்படின்னு பாருங்க. இதுதான் ஈஸின்னு சொன்னேன் நான். முதல்ல அதுக்கு வந்து புளியை நம்ம முதல்ல ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு தேங்காவும் தக்காளியும் அரைச்சிடலாம். இது நல்லா இப்படி இதுனா ஈஸியாக ஊறிடும். இப்படி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும், நல்லா இது பண்ணலாம். இப்போ நம்ம அரைக்கிறது வந்து என்ன பண்ண போகிறோம், தேங்காய் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான். அதை அவாய்ட் பண்ணால் பண்ணிக்கோங்க. தக்காளி மட்டும் கரைச்சி விடாமல் நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கிட்டாலும் அரைச்சிங்க. இதுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம், ஏன்னா தக்காளிலே தண்ணி வரும். இது மட்டும்தான் அரைச்சிக்க போகிறீங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க, தக்காளியும் மசிஞ்சிரும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கலாம். புளி கரைச்சிட்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த கழனி தண்ணி இல்லைன்னா தண்ணியிலே கலங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரிசி சாதம் எப்படி வைக்க போகிறீங்க, சாதம் வைக்கும்போது அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு தண்ணி கழுவி கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதுக்காக ஒன்றும் நம்ம மெனக்கடை போகிறதில்ல, சாதம் வைக்க தான் போகிறோம். புளி கரைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு வாட்டி முதல்ல நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக ஊற வச்சு முதல்ல கரைச்சிட்டிங்கனாலே ஃபஸ்ட்டு கரைக்கும் போதே நமக்கு எல்லாம் வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி இருக்கும் பாருங்க.
தண்ணி எடுத்தோடனே நிறைய ஊற்றிடக்கூடாது. இப்போ பார்த்தா தெரியும், இதுக்கு மேலே இதில் ஒன்றும் இல்லை. நம்ம நல்லா கரைச்சிட்டோம். வீட்டுங்களில் நம்ம ஏப்ரல் மேல வந்து நல்லா வைகாசி மாசத்துலேருந்தே வந்துடும். அதாவது பிப்ரவரியிலேருந்தே புளி வந்து உழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ டைமில் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் நல்லா புளி வந்து வருஷத்துக்கும் கெட்டு போகாது. ஒரே மாதிரி நமக்கு கிடைக்கும் புளி, மாற்றி மாற்றி நம்ம வாங்கி பண்ண வேண்டியில்லை. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு வழி. நம்ம வந்து புளி இன்னைக்கு நம்ம வீட்டு புளி யூஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாருங்க மண்ணெல்லாம் ரொம்ப இருக்கவே இருக்காது. கடையில் வாங்குற புளி சூடுன்னு வாங்க அதுன்னு வாங்க, புளியே நம்ம வந்து இது பாருங்க இப்படி எடுத்து கரைச்சிட்டோம். மூணு வாட்டி கரைச்சி எடுத்துட்டோம். எவ்வளோ குழம்பு கரைச்சிருக்கேன் பாருங்க, இந்த அளவு தண்ணி தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ என்ன பண்ணுறோம், இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த அளவு போட்டுக்கணும். போட்டு இதையும் நல்லா கரைச்சி விட்ருங்க. கரைச்சிட்டு இப்போ குழம்பு தூள் போடுங்க. மீடியம் காரமாக இருக்கணும்னா இந்த மாதிரி நாலு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன். ஏன்னா இதில் மல்லித்தூள், மிளகு, சீரகம் எல்லாமே கலந்து வீட்டு தூள் அரைச்சி வச்சிருக்கிறதுனால இதில் நீங்கள் தனித்தனியாக சேர்க்க வேண்டியதில்லை. குழம்பு தூள் இருந்து அதை போட்டுக்கோங்க. அதையும் இப்படி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். நல்லா கரைச்சி விட்ருங்க. உப்பும் கரைஞ்சிரும் அது. இப்போ நம்ம வந்து தேங்காய் தக்காளி வந்து புளி ஊற்றுனதுக்கு அப்புறமே கையில் கசக்கி விடுவோம். அது மசியலை அப்படிங்கிறதுனால தான் நான் மிக்சியில் அரைக்க சொன்னேன். இதையும் ஊற்றிக்கலாம். தக்காளி தேங்காய் அரைச்சதையும் பேஸ்ட்டையும் ஊற்றிடுங்க. இது ஈஸியாக பண்ணுறதுக்கு சொல்லித்தரேன் உங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை. மீன் குழம்பா அப்படின்னு பயப்படுறவங்களுக்கு இது. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே இதில் கை வைக்க வேண்டாம். இதுக்கு மேலே நீங்கள் கரண்டி போட்டுக்கலாம். பார்த்தாலே தெரியும் நான் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்னு. இது தாளித்து நமக்கு கொதிக்கணும், அதுக்கப்புறம் தான் மீன் போடணும். இது இந்த பேஸை வந்து நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதனால தான் இந்த பிகினர்ஸ்க்காகவே இந்த மீன் குழம்பு சொல்லித்தரேன். இப்போ இதை இதில் இந்த டைமில் நீங்கள் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்கிறது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ மண் சட்டியில் தான் நான் இந்த மீன் குழம்பு வைக்க போகிறேன். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வடகம் போட்டுக்க போகிறேன். இப்போ வெங்காயம் போட்டுக்கோங்க.
ஒரு பத்து வெங்காயம் அரி அரிஞ்சிருப்பேன், சின்ன வெங்காயம் அந்த மாதிரி அரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மீன் குழம்புல எங்கள் வீட்டிலலாம் வெங்காயம் தேடுவாங்க. மீன் குழம்பு மீன் எடுத்துட்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் தேடி எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால நான் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். நீங்கள் குறைச்சிக்கணும்னா குறைச்சிக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நிறைய மெத்தடில் மீன் குழம்பு வைக்கலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு தக்காளியை தனியாக வதக்கி இதுவரை போட்டு த வதக்கிட்டு மிளகாத்தூள், நம்ம மஞ்சத்தூள் என்னென்ன போடுறோமோ எல்லாத்தையும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி ஊற்றுறது, அந்த மாதிரி ஒரு மெத்தடில் பண்ணலாம். நிறைய மெத்தடில் மீன் குழம்பு எப்படி வச்சாலும் டேஸ்ட் ஒன்றா தான் இருக்கும். அதனால இது வந்து ஈஸியாக இருக்கிறவங்களுக்காக, ஈஸியாக இப்போ வந்து ஒரு மீன் குழம்பு மீன் வாங்கிட்டோம், இது எப்படி வைக்கிறதுன்னு தெரியாதவங்களுக்காக ஈஸி மெத்தட் இது. ஒரு ஒரு மீனை பொறுத்தது டேஸ்ட் இருக்கும். விரால் மீன் வைக்கும்போது வேற டேஸ்ட் இருக்கும், அதுக்கு கொஞ்சம் ஜீரகம் மிளகெல்லாம் வைக்கணும். அந்த மாதிரி ஒரு ஒரு மீனுக்கும் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும். வெங்காயம் இந்த அளவு வந்தால் போதும். பாருங்க, க கரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை எடுத்து ஊற்றிடலாம். புளி கரைக்கும் போது தண்ணியை ஜாஸ்தி ஊற்றியாம கரைச்சிங்கன்னா குழம்புல எந்த பிரச்சனையும் இல்லை. எடுத்தோடனே நிறைய தண்ணி ஊற்றி அப்புறம் கரைச்சி ஊற்றிட்டு நிறைய குழம்பும் வச்சுக்க கூடாது, வேஸ்ட் ஆகிடும். மீன் காலி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த மீன் குழம்புக்கு வேல்யூவே இருக்காது எங்கள் வீட்டுல எல்லாம். அதனால குழம்பு மீனுக்கு தகுந்த குழம்பு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டுக்கலாம். இது கொடுவா மீன் தான். இப்போ அந்த மீன் சேர்த்துக்கலாம். இப்போ நல்ல ஃப்ரெஷ் மீன் பாருங்க. இப்போ மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும் கொதிக்கட்டும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் மீன் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. இது கொடுவா மீனுங்கிறதுனால ஒரு துண்டு வெல்லம் போடுங்க. இவ்வளோதான் மீன் குழம்பு வேலை முடிஞ்சிருச்சு. அடி பிடிக்காம பார்த்துக்கோங்க. அதை தான் இந்த இப்படி இருந்து இப்படி எடுத்து நடுப்புற தான் பிடிக்கும் சட்டியில் வச்சிங்கன்னா. அதனால் நம்ம நடுப்புற கரண்டி விட்டு பண்ணணும், இல்லைன்னா துணியை வச்சு சுற்றணும். மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ வந்து கொத்தமல்லி தழை போடுறோம். போட்டுட்டு இது சட்டிலே சூடு வேற இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த ஸ்டேஜில் நிறுத்திக்கோங்க. குழம்பு நல்லாயிருக்கும். இன்னொன்று என்னென்னா ஈஸி ஸ்டெப் இது. கொடுவா மீன் போடுறதுனால தான் நான் பெப்பர் போட்டேன். அப்புறம் கொஞ்சம் வெல்லம் போட்டிருக்கேன். அந்த இனிப்பு வந்து உங்களுக்கு காரம்லாம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக போடுறது தான். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஈஸி ஈஸி ஸ்டெப்பில் சொல்லி கொடுத்துருக்கேன். Okay friends, thank you.